எல்லோருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன டீ குடிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல்? எல்லோரும் கமெண்ட் போடுங்க, கதைக்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் மாலை வணக்கம். Good evening friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் எல்லோரையும் என்னுடைய லைவுக்கு வரவேற்கிறேன். Welcome to Anbudan Siva motivational speech channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் கமெண்ட் போடுங்க, கதைக்கலாம். எல்லோருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே எல்லோரும் ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க பார்ப்போம், கதைக்கலாம். Welcome to Anbudan Siva motivational speech channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் மாலை வணக்கம். டீ குடிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களோட பக்கம் கிளைமேட் எப்படி இருக்குது? மழை பெய்யுதா இல்லாட்டி மழை இல்லையா? பனியா? வாங்க கதைக்கலாம். மூணு பேர் லைவில் இருக்கீங்க, வாங்க கதைக்கலாம். என்னோடய சேனலுக்கு வாரங்க, மறக்காமல் லைக் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சரி சேனல்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களை சப்போர்ட் பண்ணுறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good evening friends. எல்லோரும் டீ குடிச்சிங்களா?
இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷலாக இருந்துச்சு? புது வருஷத்துக்கு என்ன செய்யறதுக்கு என்ன செய்ய ஐடியா பண்ணியிருக்கீங்க? ட்ரெஸ் வாங்கியாச்சா? புது உடுப்புகள் வாங்கியாச்சா? புது வருஷத்தை எப்படியெல்லாம் கொண்டாடத்துக்கு ஐடியா பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். உங்கள் எல்லோருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். அப்படி எல்லோரும் கமெண்ட் ஒன்று போடுங்க பார்ப்போம், கதைக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Anbudan Siva motivational speech channel. அப்படி எல்லோரும் ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க, கதைக்கலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சண்டே? மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ஆனால் கொமெண்ட் ஒன்று தான் போடலை. ஏன் ஏன் எல்லோரும் போடுங்க, அப்போ தான் கதைக்கலாம். உங்களை யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கலாம். நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிங்களா?
கொசு கொசு நுளம்பு. இரவானா இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை, எந்த பக்கமாக இருந்தால் நுளம்பென இரவானா. எத்தனை பேர் லைவ்? பதினாலு பேர் இருக்கீங்க காட்டுது. கொமெண்ட் ஒன்று போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்கலாம். அப்படி எல்லோரும் எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாலு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அப்படியே கொமெண்ட் ஒன்று போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்கலாம். எல்லோரும் டீ குடிச்சிங்களா? எப்படி எல் எப்படி உங்களோட வாழ்க்கை போகுது? பாட்டு எதுவும் கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? பாட்டு இருந்தால் காப்பிரைட் வருமேனு. எத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க? அஞ்சு பேர் இருக்கீங்க. அப்படியே கொமெண்ட் ஒன்று போடுங்க, கதைக்கலாம்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிங்களா friends? What that makes you laugh? நாலு பேர் ஒரு ஆள் இருக்கீங்க லைவ்ல. கமெண்ட் ஒன்றும் போடுங்கள், கதைக்கலாம். வாருங்கள் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் என்னுடைய அன்புடன் siva motivational speech சேனலுக்கு வரவேற்கிறேன். Welcome to live chat. Remember to guard your privacy and abide by our community guidelines. Anbudan Siva motivational speech dot on subscribers. Mm. One more, only more one chat. Send message. இருட்டாக போகுது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி எல்லோரும் கமெண்ட் ஒன் போடுங்கள், கதைக்கலாம். நாலு பேர் லைக் பண்ணியிருக்கேன், ஆனால் கமெண்ட் ஒன்றுமே போடலை. அப்படி போடுங்க பார்ப்போம், என்ன கதைக்கலாம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good evening friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சிங்களா? புது வருஷத்துக்கு என்ன ஐடியா பண்ணியிருக்கீங்க? இப்படி எல்லாம் கொண்டாடணும்னு சொல்லி புது ட்ரெஸ் எடுத்தாச்சா? ஐடியா பண்ணியிருப்பீங்க எப்படி புது வருஷத்தை கொண்டாடணும்னு சொல்லி. எப்படி ஐடியா பண்ணியிருக்கீங்க புது வருஷத்தை கொண்டாட? கொசு ஃப்ரெண்ட், கொசு கொசு மொஸ்கிட்டோஸ். கமெண்ட் போடுங்க, கதைக்கலாம். Welcome to Anbudan Siva motivational speech channel. அடுத்த கொசு ஃப்ரெண்ட்ஸ், கொசு. அப்படியே எல்லோரும் கமெண்ட் ஒன்று போடுங்க, கதைக்கலாம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good evening friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிங்களா? எத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க? ஆனால் கமெண்ட் ஒன்று தான் போடுறீங்கல்ல, போடுங்க. வாருங்கள், எல்லோரும் கதைக்கலாம். நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானே தான் கதைச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கமெண்ட் ஒன்று போட்டால் தான் கதைக்கலாம், நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நாலு பேர் லைக் பண்ணிட்டு போயிட்டீங்க, கமெண்ட்டும் போடலை. போடுங்கள் போடுங்கள், கமெண்ட் ஒன்று போடுங்கள், கதைக்கலாம். பார்ப்போம் எப்படி சரி உங்களை போட வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐடியா. நீங்கள் எப்படி சரி ஒரு கமெண்ட் ஒன்று போடுவீங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணணும். நீங்கள் கொ கொஷின் கேட்கறதுக்கு நான் ஆன்சர் பண்ணணும். பார்ப்போமே, வாங்க கதைக்கலாம். இது உங்கள் Anbudan Siva motivational speech channel.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிங்களா? இன்றைக்கி நாள் எப்படி போச்சு? இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல்? என்ன செஞ்சீங்க? புது வருஷம்லாம் எப்படி கொண்டாடுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கீங்க? உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். You live too long.
இன்னைக்கு ஆறு டக்குன்னு தாங்க.
நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இருபத்தி ஒன்று. எத்தனை பேர் லைவில் இருக்கீங்க? மூணு பேர் இருக்கீங்க லைவில். மூணு பேரில் யாரும் ஒருத்தர் சரி கமெண்ட் ஒன்று போடுங்க. மற்றது ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் பாருங்கள், ஷார்ட் வீடியோஸ் பாருங்கள், லாங் வீடியோஸ் பாருங்கள். மற்றது மகாபாரதம்னு சொல்லி ஒரு வீடியோஸ் போடுறேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேயா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மகாபாரதம் பிடிச்சா மறக்காமல், ஆனால் ஒன்லி லெட்டர்ஸ் அப்படியே வீடியோவாக போடுறேன், அப்படியே பாருங்கள். லெட்டர்ஸ் மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நோ வாய்ஸ், ஓகேயா? மற்றது என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கொமெண்ட்டும் ஒன்று போடுங்க, சரியா? அது எனக்கு ஒரு மோட்டிவேஷன் அமையும். லாங் வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட் வீடியோவாக இருக்கட்டும், மறக்காமல் அதுக்கு ஒரு கொமெண்ட் ஒன்று மறக்காமல் போடுங்க. அப்போ அது ஒரு மோட்டிவேஷன் அமையும். பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள், சரியா? எனக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு லைவ்லேயும் சொல்கிறது அதுதான். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச அத்தனை பேருக்கும் நீங்கள் லைவில் போனீங்களாலும் பரவாயில்ல, ஷார்ட் வீடியோ பார்த்தாலும் பரவாயில்ல, லாங் வீடியோ பார்த்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வர மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுருங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு அது ஒரு மோட்டிவேஷனாக அமையும். மேலும் மேலும் அவங்க முன்னுக்கு வரத்துக்கு உங்களோட ஒரு சின்ன ஒரு கமெண்ட் உதவும். அதனால் அப்படி செய்யுங்க. மற்ற லைக் பண்ணுங்கள். உங்களோட நீங்கள் கொடுக்க கொடுக்குற உற்சாகத்தால் தான் நம்ம ஒரு யூடியூப்பை க்ரோ பண்ண முடியும் இல்லையா? அதனால் வீடியோ இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க தான் ஒரு எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குறோம். நீங்கள் யார் வீடியோஸ் பார்த்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஒரு நல்லது ஒரு கமெண்ட்டை போடுங்க, அவங்களுக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ அவங்களுக்கு மேலும் மேலும் அவங்களோட சேனலை க்ரோ பண்ணதுக்கு அது உண்மைக்கும் உதவும். ஓகேயா? எல்லோரும் கமெண்ட் ஒன்று போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்கலாம். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் டீ குடிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களோட பக்கம் கிளைமேட் எப்படி இருக்குது? மழை பெய்யுதா? மழை நின்றுச்சா? எங்களோட பக்கம் இப்போ மழை இல்லை, வெயில் அடிக்குது. எத்தனை பேர் இருக்கீங்க? இரண்டு பேர் இருக்கீங்களா? பார்ப்போம். ஓகே, அப்போ நான் குட் ஐடியா. அப்போ நான் இரவைக்கு ஒரு லைவ் போடுறேன். அப்போ அதில் வந்து கமெண்ட் பண்ணி என்னோட கதைக்கலாம். ஓகேயா? அப்போ நான் இந்த லைவை இதோட ஆஃப் பண்ணிக்கிறட்டா. நான் இரவைக்கு ஒரு லைவ் போடுறேன், அதுக்கு என்னோட வந்து கமெண்ட் பண்ணி கதைங்க. ஓகேயா? அப்போ எல்லோருக்கும் குட் நைட்டுன்னு சொல்ல இயலாது. அப்போ எல்லோருக்கும் பாய் பாய். நான் இரவைக்கு ஒரு லைவ் போடுறேன், அதில் வந்து நம்ம கதைக்கலாம். ஓகேயா? அப்போ பாய் பாய்.